மஞ்சுமல் பாய்ஸ் படம் ரிலீஸ் ஆனதுல இருந்தே எந்த பக்கம் பார்த்தாலும் கமலஹாசனோட பேச்சு தான் அதிகமா இருக்கு. குணா படத்தோட ஒரு பாட்டுக்கே இவ்வளோ பேச ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னா, அவரோட அறுபது ஆண்டு கால சினிமா பயணத்தோட டீப்னஸ் தெரிஞ்சிச்சு அப்படின்னா, இந்தியால இருந்து புறப்பட்டு கமலுக்கு ஆஸ்கர் கொடுத்தே ஆகணும் அப்படின்னு போராட்டம் நடத்தினாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்ல. கமல் படங்கள்ல கொண்டாடப்பட வேண்டிய விஷயங்கள் நிறையவே இருக்கு. அதுவும் முக்கியமா அவரோட கிளைமேக்ஸ் சீன்ஸ் எல்லாமே சும்மா தாறுமாறா இருக்கும். அப்படி ரசிகர்களை கலங்கடித்த ஐந்து கமல் படங்களோட கிளைமேக்ஸ் சீன்ஸை தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். லிஸ்ட்ல நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போறது தேவர் மகன். தேவர் மகன் படத்தோட கிளைமேக்ஸ் இன்னைக்கு வரைக்கும் tamilcinemaல ட்ரெண்டான ஒரு விஷயம் அப்படின்னே சொல்லலாம். கிராமத்து வாழ்க்கையை வேணாம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு மாடர்னா வாழ நினைக்கக்கூடிய பெரிய தேவரோட மகன் சக்தி அப்பா செத்ததுக்கு அப்புறமா அந்த கிராமத்துக்கு சின்ன தேவரா மாறுவாரு. கிளைமேக்ஸ் காட்சியில அவர் செய்யக்கூடிய கொலை குற்றத்திற்காக இன்னொருத்தர் நான் இந்த பழியை ஏத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லும்போது, போதும் இந்த ரத்த வாடை, இதோட நிறுத்திக்கங்க, போய் புள்ள குட்டியை படிக்க வைங்க அப்படின்னு அவர் பேசிக்கிட்டு ஜெயிலுக்கு போகக்கூடிய அந்த சீன், அந்த கிளைமேக்ஸ் இன்னைக்கு வர tamilcinemaல யாராலையும் ரீப்ளேஸ் பண்ண முடியாத ஒன்னா இருக்கு. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது மூன்றாம் பிறை. இந்த படத்தோட கிளைமேக்ஸை நான் ஒரு பத்து பதினஞ்சு வாட்டி பார்த்திருப்பேன். பட் பதினாறாவது வாட்டி பார்த்தா கூட எனக்கு அழுக வரும். அந்த அளவுக்கு தத்ரூபமா இந்த சீன்ல கமல் நடிச்சிருப்பாரு. கமல் மற்றும் ஸ்ரீதேவி இணைஞ்சு நடித்த படங்கள்ல மூன்றாம் பிறை படத்துக்கு எப்பவுமே tamil சினிமா ரசிகர்கள் மனசுல ஒரு தனி இடம் உண்டு. மனநிலை பாதிக்கப்பட்ட பெண்ணை உருகி உருகி காதலிக்கக்கூடிய சீனுவா கமல் இந்த படத்துல வாழ்ந்திருப்பாரு. கிளைமேக்ஸ் சீன்ல விஜிக்கு மனநிலை சரியானதுக்கு அப்புறமா சீனு யாருன்னே தெரியாது அவங்களுக்கு. அப்போ ட்ரெயின்ல உட்கார்ந்திருந்த விஜிக்கு தன்னை ஞாபகப்படுத்துறதுக்காக கமல் ஒரு ஆக்டிங் பண்ணியிருப்பாரு பாருங்க. அதை இப்ப பார்த்தாலும் நம்மளோட கண்கள் கலங்கும். லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது நாயகன். இன்னைக்கு வர tamilcinemaல இப்படி ஒரு கேங்ஸ்டர் படத்தை யாருமே எடுத்தது கிடையாது. நாயகன் படம் ரிலீஸ் ஆகி கிட்டத்தட்ட முப்பது வருஷம் ஆகுது. ஆனா இன்னைக்கு வரைக்கும் tamilcinemaவோட ஒரு பெரிய அடையாளமாவே இருக்கு. இந்த கிளைமேக்ஸ் காட்சியை கண்டிப்பா யாருமே மறந்திருக்க மாட்டோம். வேலு நாயக்கரை சுட்டு கொலை பண்ணிடுவாங்க அந்த போலீஸ்காரனோட அந்த பையன். அந்த சீன் உண்மையிலேயே வேற லெவலா இருக்குங்க. அவர் அப்படியே சுட்டதுக்கு அப்புறமா அவர் கீழே விழுறதா இருக்கட்டும், பின்னாடி ஒலிக்கக்கூடிய தென்பாண்டி சீமையிலே பாடலா இருக்கட்டும், எல்லாமே சேர்ந்து ஒரு அற்புதமான கிளைமேக்ஸா வந்திருக்கும். பட் இந்த படம் முழுக்கவே இளையராஜாவோட மியூசிக் இந்த படத்துக்கு ஒரு கிரீடமா இருந்திருக்கும். லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது குணா. சமீபத்துல ரிலீஸ் ஆன மஞ்சுமல் பாய்ஸ் படத்துல தன்னோட நண்பன் குகையில விழுந்துருவான். அவனை தூக்கிக்கிட்டு வெளியே வர அந்த சமயத்துல கரெக்டா கண்மணி அன்போடு பாடல்ல இருக்கக்கூடிய சரணம் ஒலிக்கும். உண்மையிலேயே குணா படத்துல தன்னோட கனவுல மட்டுமே காதலிச்ச பொண்ணை நிஜத்திலையும் காதலிச்சு அந்த குகைக்குள்ள வச்சு பாதுகாப்பா ஒரு மனநல பாதிக்கப்பட்ட குணாவோட காதல் தான் இந்த படம். அதே மாதிரி வில்லனால அபிராமி சுட்டு கொல்லப்படுவாங்க. அப்ப அவங்களோட உடம்ப தூக்கிக்கிட்டு மலை மேல இருந்து ரெண்டு பேரும் சேர்ந்து குதிச்சு தற்கொலை செய்யும் போது மனிதர் உணர்ந்து கொள்ள இது மனித காதல் அல்ல அப்படின்ற வரியோட உண்மையான ஆழம் உங்களுக்கு புரியும். லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது அன்பே சிவம். வணிக ரீதியா கொண்டாட தவறிய படம் அப்படின்னா இது அன்பே சிவம் கண்டிப்பா நம்ம சொல்லலாம்.
இந்த படத்தோட ஒவ்வொரு காட்சியுமே இப்ப வரைக்கும் tamilcinema ரசிகர்கள் தலையில தூக்கி வச்சு கொண்டாடிட்டு இருக்காங்க. அதுவும் கிளைமேக்ஸ் சீன்ல உங்க பொழப்ப நான் கெடுக்க மாட்டேன் பயப்படாதீங்கன்னு சொல்லக்கூடிய சீன்லாம் சும்மா வேற மாதிரி இருக்கும். அந்த கிளைமேக்ஸ் காட்சியில அவர் பின்னாடி அவரையே தொடர்ந்து போகக்கூடிய நாய், பேக்ரவுண்ட்ல ஒலிக்கக்கூடிய அன்பே சிவம் பாட்டு எல்லாமே நம்மளோட கண்களை கலங்க வைக்கும். இப்போ உங்களுக்கு கண்டிப்பா புரிஞ்சிருக்கும் கமல் எவ்வளவு ஒரு அற்புதமான நடிகர்னு. இவரோட ஆக்டிங்கை முறியடிக்க இனி யாராலையுமே முடியாது. பட் இப்படிப்பட்ட கமல் சில நடிகர்களை அவரோட பக்கமே சேர்க்கல. ஏன் தெரியுமா உங்களுக்கு? வில்லனா நடிச்சு சூப்பர் ஸ்டாரா tamil மக்களோட நெஞ்சில நீங்காத இடம் பிடிச்சவர் தான் ரகுவரன். ரகுவரனுக்கு தான் முதல்ல நாயகன் படத்துல நாசர் நடிச்ச கேரக்டருக்கு வாய்ப்பு கிடைச்சிச்சு. ஆனா ரகுவரன் அதுல முதல்ல சரின்னு சொல்லிக்கிட்டு கேரக்டர்ல தனக்கு அந்த அளவுக்கு முக்கியம் இல்லை அப்படின்னு அப்புறமா வேண்டான்னு சொல்லிட்டாரு. அதுக்கப்புறமா கமலும் ரகுவரனும் சேர்ந்து ஒரு படத்துல கூட நடிக்கல. அதே மாதிரி தான் கமலும் வடிவேலும். கமல் மற்றும் வடிவேலு ஆரம்ப காலகட்டத்துல சிங்காரவேலன் அப்படின்ற படத்துல சேர்ந்து நடிச்சாங்க. அந்த படத்துல படப்பிடிப்பு நடந்து கொண்டிருக்கும் போதே வடிவேலோட நடிப்பு ரொம்ப பிடிச்சி போய் தான் தேவர் மகன் படத்துலயும் அவருக்கு வாய்ப்பு கொடுத்தாரு. வடிவேலோட ஆரம்ப காலகட்ட சினிமாவுல தொடர்ந்து ரெண்டு பேரும் நடிச்சிட்டு இருக்கும் போது, ஆனா அவர் பெரிய காமெடி நடிகர் ஆனதுக்கு அப்புறமா வடிவேலும் கமலும் சேர்ந்து நடிக்கவே இல்லை. அதே மாதிரி நம்ம மணிவண்ணனையும் சொல்லலாம். அவர் எவ்வளவு பெரிய நகைச்சுவை குணச்சித்திர நடிகர் அப்படின்னு நான் சொல்லி உங்களுக்கு தெரியணும்னு அவசியம் இல்லை. கமல் மணிவண்ணனுக்கு அவ்வை சண்முகி படத்துல வாய்ப்பு கொடுத்தாரு. பெண் வேடத்துல இருக்கக்கூடிய கமலை ஒரு தலையா காதலிக்கக்கூடிய கேரக்டர்ல manivannan சும்மா அசத்திருப்பாரு. எப்பவுமே தன்னோட ஒரு படத்துல இணைந்து நடிச்ச ஒரு நல்ல நடிகரை அடுத்த படத்துலயும் கமல் யூஸ் பண்ணுவாரு. ஆனா மணிவண்ணனை அதுக்கப்புறமா அவர் எந்த படத்துலயும் நடிக்க கூப்பிடல. கடைசியா நம்ம சொல்லணும் அப்படின்னா ஜனகராஜ். கமல் மற்றும் ரஜினி படங்கள்ல ஆரம்ப காலகட்டத்துல நண்பன் கேரக்டர்ல ஜனகராஜ் தான் அதிகமா நடிச்சிட்டு இருப்பாரு. பட் ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு அப்புறமா கமல் அவரோட எந்த படத்துலயும் ஜனகராஜுக்கு வாய்ப்பே கொடுக்கல. இப்படி கமல் சில நடிகர்களை மட்டும் மொத்தமா ஒதுக்கி வச்சதுக்கு காரணம் என்னன்னு நீங்க நினைக்கிறீங்க? கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த மாதிரி சுவாரஸ்யமான சில விஷயங்கள் தெரிஞ்சுக்க தொடர்ந்து எங்களை ஃபாலோ பண்ணுங்க.